நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே தாமிரபரணி கால்வாய் தடுப்பணையில் இருந்து தண்ணீர் திறக்க வந்த சபாநாயகரிடம் தடுப்பணை முழு கொள்ளளவை எட்டிய பிறகே திறக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். நாங்குநேரி அருகே கருமேனியாற்றில் அமைந்துள்ள தடுப்பணையில் இருந்து தண்ணீரை திறக்க சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, நெல்லை எம்பி ராபர்ட் புரூஸ் ஆகியோர் வந்திருந்தனர். அப்போது அங்கு வந்த விஜயநாராயணம் மற்றும் ராமகிருஷ்ணாபுரம் விவசாயிகள் தடுப்பணை முழு கொள்ளளவை எட்டிய பிறகே திறக்க வேண்டும் என்று சபாநாயகரிடம் கோரிக்கை வைத்தனர். இதை கேட்டுக்கொண்ட சபாநாயகர் மக்களின் கோரிக்கைகளுக்கு மதிப்பளிப்பதாக கூறினார். இதையடுத்து சம்பிரதாய முறைப்படி அணை திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதுல வந்து ஏழு செட்டுயா. இது எதுக்கெல்லாம்? இதுக்கு வந்து சுவிசேஷபுரம் பகுதியா, அப்புறம் இங்கே ஆண்டாங்குளம், நைனாமுண்டங்குளம். இல்ல, இது வந்து எம்எல் தேரி. எம்எல் தேரி, எம்எல் தேரி. ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது. முந்நூற்றி எண்பதுயா, முந்நூற்றி நாற்பது அந்த ரெண்டு குளத்துக்கு.
தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆத்தூர், ஏரல் உள்ளிட்ட பகுதிகளில் திமுக எம்பி கனிமொழி ஆய்வு செய்தார். ஆத்தூர் பாலத்தை நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் தெற்கு ஆத்தூர் உள்ள வீரபாகு திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் உணவு ஏற்பாடு குறித்தும் கனிமொழி கேட்டறிந்தார். பின்னர் உயர்மட்ட பாலத்தில் சேதமடைந்த பகுதிகளை பார்வையிட்ட அவர் அங்கு நடந்து வரும் பணிகள் குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். ஸ்ரீவைகுண்டம் தாமிரபரணி ஆற்றின் அணை பகுதியில் சேதமடைந்த பாலத்தை சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் பெய்த கனமழையின் போது தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் ஸ்ரீவைகுண்டம் அணையில் சேதம் ஏற்பட்டது. இதை அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கும் பணி கடந்த நவம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. தற்போது அணையிலிருந்து அதிகமான நீர் வெளியேறி வருவதால் பணி முழுமையடையவில்லை. ஆண்டுதோறும் மழைக்காலங்களில் இவ்வாறு பிரச்சனைகளை சந்தித்து வருவதால் விரைந்து பணிகளை முடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான அணை பகுதியில் அடித்தளத்தையும் முறையாக பராமரிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.